ஆரம்பிப்பதற்கு முன்பாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கு நன்றி சொல்லணும் லாஸ்ட் போர் இயர்ஸ் சார் சால்மே உத்தரப்பிரதேஷ் வாரணாசி ஜனதா காசி தமிழ் சங்கம் தேர் ட்ரீட்டிங் இட் ஃபேமிலி பங்கன் பூரா இதோக் எவ்ரி இயர் எவ்ரி இயர்

ஆண்டுகளாக தொடர்ந்து நமக்காக இந்த மாநகரத்தை வரவேற்பது சாதாரண வேலையில் உத்தரப்பிரதேச முதலமைச்சர் ஐயா யோகி ஆதித்யநாத் அவர்கள் நம்முடைய எம்எச்ஆர்டி இந்த அமைச்சராக இருக்கக்கூடிய திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் மிக முக்கியமாக இந்த நிகழ்ச்சி இப்படி நடக்க வேண்டும் என்பதை யோசித்து இதை நடத்தி காண்டிக் கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் வாரணாசியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரும் கூட அவர்களுக்கு நாம் நம்முடைய நன்றியை சொல்லியாக வேண்டும் என்னோட இந்த விழா மேடையில் இருக்கக்கூடிய எம்எச்ஆர்டு டைரக்டராக இருக்கக்கூடிய மைத்திலி மேடம் அவர்கள் இருக்கிறாங்க காசி கோவிலினுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நியமித்த ஒரு டிரஸ்டியாக இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்கள் இருக்கிறாங்க காசி மாநகரத்தை சார்ந்த முக்கியமானவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அன்பு சொந்தங்களே இந்த நிகழ்வு என்பது பாரத பிரதமர் அவர்கள் ஒரு நாள் சென்னையில் இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி அவங்க சொன்னாங்க இரண்டு முக்கியமான பழமையான கலாச்சாரம் வாய்ந்த இரண்டு ஊர்கள் காசி இஸ் டைம்லெஸ் காலத்தால் அழிக்க முடியாத காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு ஊர் நம்முடைய காசி வாரணாசி காலத்தை கடந்து நிற்கக்கூடிய ஒரு கலாச்சாரம் நம்முடைய தமிழ் கலாச்சாரம் இரண்டையும் இணைக்க வேண்டும் என்று பாரத பிரதமர் அவர்கள் விரும்பினார்கள் அதன் பின்பு உருவானதுதான் இந்த காசி தமிழ் சங்கமம் முதல் ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு காசி தமிழ் சங்கமத்தை இரண்டு கலாச்சாரத்திற்கான பாலமாக அதை வடிவமைத்தார்கள் ஒரு ஒரு ஆண்டும் ஒரு தீம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை பொறுத்தவரை காசியில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமுதாயமும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அறிவார்ந்த சமுதாயமும் இருவரையும் இணைப்பதற்காக இன்டலெக்சுவல் பிரிட்ஜ் அது தீமா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மூன்றாவது காசி தமிழ் சங்கத்தை பொறுத்தவரை அகத்திய முனிவர் அவரை மையமாக வைத்து மூன்றாவது காசி தமிழ் சங்கமும் நடந்தது நான்காவது காசி தமிழ் சங்கம் நீங்கள் பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றீர்கள் தமிழ் கற்கலாம் வாங்கல் என்கின்ற பெயர்ல இந்த சங்கமம் நடந்து கொண்டிருக்கிறது அது சாதாரண வேலை வேலையில் நம்முடைய உத்தரப்பிரதேச முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் இந்த இன்னாகிரேஷன் அவர் யோகி ஆதித்யநாத் ஜி சேர்

இந்த ஹிந்தி மொழி இல்லாம இன்னொரு மொழி எடுப்பான் பாருங்க இந்த அளவுக்கு இந்தியா இணைந்து கொண்டிருக்கிறது எந்த அளவுக்கு பாரதம் ஏக் பாரத் ஸ்ரேஷ்ட பாரத் ஒரே பாரதமாக இருக்கிறது அது யூபி யோகி ஆதித்யநாத் அவர்கள் சொல்லி இருக்கின்றார் அது மட்டுமல்ல இந்த ஆண்டு யூபி இருந்து மாணவர்கள் ஆயிரம் மாணவர்கள் தமிழகத்திற்கு வர இருக்கிறார் சென்ட்ரல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் கிளாசிக்கல் தமிழ் நம்முடைய தரமணி சென்னையில அவங்க இங்க இருக்கக்கூடிய ஹிந்தி பேசக்கூடிய மாணவர்கள் தமிழகத்தில் வந்து நம்முடைய சொந்தங்களை எல்லாம் பார்த்து சிறு சிறு தமிழ் வார்த்தைகளையும் கற்றுக்கொள்ள இருக்கின்றார்கள் அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் இந்த மொழி அரசியலை நீங்கள் உடைக்க வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் மொழி என்பது மக்களை இணைப்பதற்காக மட்டும்தான் இருக்க வேண்டும் லாங்குவேஜ் இஸ் தேர் ஒன்லி டு யுனை பீப்பிள் இந்த காசி தமிழ் சங்கத்தினுடைய மூல அது உத்தரப்பிரதேச மக்கள் நம்ம எல்லாரையும் அண்ணன் தம்பியா தான் பாக்கிறாங்க யாரையுமே தமிழ் அவங்க கன்னடத்துக்காரங்க மலையாளத்துக்காரங்க போகும் பொழுது உங்கள் மூலமாக நம்முடைய சிலருக்கும் இந்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் அது மட்டுமில்லை இந்த ஆண்டு கிட்டத்தட்ட இரண்டு இரண்டாம் தேதி டிசம்பர் ஆரம்பித்து வண்டி பஸ் தென்காசியிலிருந்து இன்று வாரணாசி வந்து சேர்ந்திருக்கிறது அகஸ்தியா வெஹிக்கல் எக்ஸ்படிஷன் என்கின்ற பெயர்ல பதினைந்து வெஹிக்கிள்ஸ் ஆஃப் கம் டு வாரணாசி உங்களுக்கு தெரியும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அதிவீர பாண்டியன் மகாராஜா தென்காசியில் இருந்து காசிக்கு வந்து திரும்ப தென்காசிக்கு சென்று அவர் தோற்றுவித்த சிவாலயம் அந்த ஊருடைய பெயர் தென்காசியாக மாறியது இன்னைக்கு அதே ரூட்ல இந்த வண்டி எல்லாம் வந்திருக்கு அதனால் வந்திருக்கக்கூடிய வெஹிக்கல் எக்ஸ்பெடிஷன் சார்பாக ஐஐடி மெட்ராஸ் ஏற்பாடு வந்திருக்கக்கூடியிருக்கிறாங்க ஐ பே மை ரெஸ்பெக்ட் அண்ட் காம் தீபிள் தென்காசிங் ஆந்திரா தெலுங்கானா மகாராஷ்டிரா மத்திய பிரதேஷ் அண்ட் உத்தரபிரதேஷ் ஆன் திஸ் ரூட் இந்த ரூட்ல வரும் பொழுது அவர்கள் எல்லோருக்குமே நம்முடைய சித்தா வைத்தியத்தினுடைய பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுத்துக்கிட்டே வந்திருக்கிறாங்க நம்முடைய பேங்கிங் டிஜிட்டல் லிட்ரேசியை பத்தி சொல்லிக்கிட்டே வந்திருக்கிறாங்க பாரத பிரதமருடைய திட்டங்களை எல்லாம் சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் ஐஐடி மெட்ராஸ் பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி பிஹெச்யூ இருவரும் இணைந்து இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் கடைசியாக ஐ ஐ டேக் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டு பே மை ஆல் தி காம்பிளிமெண்ட்ஸ் ஃபார் ட்ரீட்டிங் அண்ட் வெல்கமிங் அவர் தமிழ் இன் திஸ் பைட்டிங் கோல்ட் पीपल ऑफ द प्रोफेशनल आर्टिस्ट एंड ग्रुप आई टैंक ऑल ऑफ यू मैं हृदय में मैं बोलता हूं जी काशी बहुत अच्छा आप वेलकम दे दिया पूरा लास्ट चार साल में देख रहा हूं एक एक आदमी का आपका प्यार बहुत ज्यादा है आपका प्यार बहुत ज्यादा है बहुत अच्छा कोल्ड है बहुत बढ़िया कोल्ड है इधर बट आपका प्यार कोल्ड के ऊपर है कोल्ड के ऊपर आपका प्यार है सो हंड्रेड परसेंट वी ऑल विल नेवर फर्गेटेड ऑपर्चुनिटी काशी लोग आप तमिलनाडु से राशि उधर आप एक प्लाकम यू द होल टीम इज रेडी दीपल ऑफ काशी टू तमिलनाडु दिस ऑपरचुनिटी टू टैंक ऑल दीपल द मीडिया पीपल ईआरसी सुब्रमण्य सर हूसियर एम एच आर डी आई आई टी चेन्नई रुद्र हूसियर आन बिहा डायरेक्टर And all the madam and everybody who's on the stage. Thank you so much, Bharat Mata ki jay. jai jai.